அன்புள்ள மகர ராசி அன்பர்களே, வணக்கம். சுக்கிர பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். நவம்பர் மூன்றாம் தேதி சுக்கிர பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசி செல்கிறார். சுக்கிரன் தங்களுக்கு ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அவர் உரியவர். நவம்பர் மூன்றாம் தேதி கிரக நிலைகள்: கடக ராசியில் குரு வக்கரம் அடைந்திருக்கிறார். சிம்ம ராசியில் கேது இருக்கிறார். துலாம் ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன். விருச்சிக ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி வக்கரம் அடைந்திருக்கிறார். நவம்பர் மூன்றாம் தேதி சுக்கிரன் பத்தாம் இடமாகிய தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானமாகிய துலாம் ராசிக்கு செல்கிறார். பட தயாரிப்பாளர்களுக்கு புதிய பட வாய்ப்புகள் லாபத்தை பெற்று தரும். ஏனென்றால் மகர ராசிநாதன் சனி, சனிக்கு நட்பு கிரகம் சுக்கிரன். பட தயாரிப்பாளர்களுக்கு பண வருமானங்கள் அதிகரிக்கும். புதிய திரைப்பட அரங்குகள் திறக்கலாம். பண உதவி எளிதில் கிடைக்கும். ஃபைனான்ஸ் போன்ற ஈஸியாக கிடைக்கும். சில நடிகர் மற்றும் நடிகைகளுக்கு திருமண யோகம் அமைந்துள்ளது. திருமண தடங்கல்கள் அனைத்தும் விலகும். ஆக கலை ஆர்வம் உள்ளவர்களுக்கு தாராளமாக வெளிநாடு செல்லலாம். ஆடல் பாடல் நாட்டியத்தில் தங்களுடைய மனம் ஈடுபடும். சிலருக்கு அதிக முயற்சி இல்லாமலே நல்ல பட வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல கதை அம்சங்கள் கொண்ட படங்கள் தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். இதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. சிலர் பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புது வாகனம் வாங்கலாம். இதுவரை பழைய வாகனங்களால் அதிக தொந்தரவுகள், அடிக்கடி பழுதுபட்டு செலவுகள் செய்திருப்பீர்கள். வெளிநாடுகள் சென்று கலை நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுவதால் பண வரவுகள் அதிகரிக்கும். யாருக்கு சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடைபெறுகிறதோ அபரிமிதமான பண வரவுகள் கிடைக்கும். இதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அடுத்து தங்களுக்கு ஏற்கனவே மகர ராசியினருக்கு இதுவரை ஆறில் இருந்த சிரமத்தை கொடுத்த குரு பகவான் ஏழாம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்துக்கு சென்று தங்கள் ராசியை பார்க்கிறார். நன்மை. புதனால் நன்மை, வியாபாரம் நன்மை. சூரியனால் சூரியன் நீச்சபங்கம் அடைந்துள்ளார். அரசியல் அரசு தொடர்பான செயல்கள் நன்மை. அடுத்து தங்களுக்கு செவ்வாயால் நன்மை. தொழில் துறை நன்றாக இருக்கும். பில்டிங் கான்ட்ராக்டர்கள், ரியல் எஸ்டேட் துறையில் வெற்றி பெறலாம். சிலர் அழகான வீடுகளை கட்டலாம். ஏழரை சனி தங்களுக்கு முடிந்தால் கூட ஒரு சில கிரகங்களினால் சிறு சிறு பாதிப்புகள் உண்டாகின்றன. ஆக மொத்தம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நன்மை. பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். பொருள் வரவு தாராளமாக இருக்கும். கடன் இருந்தால் பழைய கடனை அடைத்துவிட்டு வருமானம் பெருகும். சேமிப்புக்கு தாங்கள் முயற்சி செய்வீர்கள். கோவிலுக்கு சென்றால் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.